Aishutte channel உங்களை வரவேற்கின்றோம். இன்றைக்கு கோவில் தரிசனம் பகுதியில நம்ம பார்க்கவிருப்பது அருள்மிகு ராமநாத சுவாமி திருக்கோயில். இது ராமேஸ்வரத்துல அமைந்திருக்கு. இந்த ராமேஸ்வரம் அப்படின்னு சொல்லும் பொழுதே அங்க இருக்கக்கூடிய தீர்த்தங்கள் ரொம்பவே விசேஷமானது. அந்த ஊரை சுற்றி பல தீர்த்தங்கள் இருந்தாலும் ஒவ்வொரு நாளும் தீர்த்தங்களை கண்டுபிடித்துக் கொண்டே இருக்கின்றார்கள். அந்த வகையில நமக்கு மிகவும் தெரிந்த, நம்மால் போகக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய 22 தீர்த்தங்களுடைய பலன்கள் பற்றியும் தெரிஞ்சுக்கலாம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். கிபி 10ஆம் நூற்றாண்டு வரை ஒரு துறவியின் பராமரிப்பில் இருந்து வந்ததுதான் இந்த ராமநாத சுவாமி திருக்கோயில். அதன் பின் கிபி 12ஆம் நூற்றாண்டுல இலங்கை அரசர் பராக்கிரம பாகு என்பவர் இத்திருக்கோவில் கருவறையை கட்டியுள்ளார். 15ஆம் நூற்றாண்டில் ராமநாதபுரம் அரசர் உடையான் சேதுபதி மற்றும் நாகூரை சேர்ந்த ஒரு வைசியரும் மேற்கு கோபுரம் மற்றும் மதில் சுவர்களை கட்டியுள்ளனர். இதனைத் தொடர்ந்து மதுரையை சேர்ந்த செல்வந்தர் ஒருவர் அம்பாள் சந்நிதி பிரகாரம் மற்றும் திருப்பணிகளை செய்துள்ளார். 16ஆம் நூற்றாண்டில் மதுரை மன்னர் விஸ்வநாத நாயக்கனின் கீழ் குறுநில மன்னராக இருந்த சின்ன உடையான் சேதுபதி கட்டத்தேவர் என்பவர் நந்தி மண்டபத்தையும் மற்ற சில திருப்பணிகளையும் செய்துள்ளார். சிறப்புமிக்க இந்த திருக்கோவிலில் வீற்றிருக்கக்கூடிய நந்தி 17 அடி உயரமும் 22 அடி நீளமும் மற்றும் 12 அடி அங்குலமும் கொண்டதாகும். பின்னர் சேதுபதி மன்னர்களும் நாட்டுக்கோட்டை நகரத்தார்களும் போக்குவரத்து இல்லாத அக்காலத்திலேயே பல்வேறு திருப்பணிகளை செய்துள்ளனர். 17ஆம் நூற்றாண்டில் தளவாய் சேதுபதி என்பவரால் இத்திருக்கோவில் கிழக்கு ராஜகோபுரத்தின் ஒரு பகுதி கட்டப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து 1897 முதல் 1904ஆம் ஆண்டுகளில் நாட்டுக்கோட்டை நகரத்தார் குடும்பத்தாரைச் சேர்ந்த தேவக்கோட்டை ஜமீன்தார் ALAR குடும்பத்தினரால் திருப்பணி நிதி வசூலித்து 126 அடி உயரமுள்ள 9 நிலை கிழக்கு ராஜகோபுரம் கட்டி முடிக்கப்பட்டது. ஸ்ரீ ராமபிரான் ராவணனை வதம் செய்ததால் தனக்கேற்பட்ட பிரம்மகத்தி பாவத்தை போக்க அகத்திய முனிவரின் ஆலோசனைப்படி இத்தலத்திற்கு சீதை லக்ஷ்மணனுடன் வந்து சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்து வழிபட்டார் என்கிறது புராணம்.
சிவலிங்க பிரதிஷ்டை செய்வதற்கு நல்ல நேரம் குறித்து கைலாசத்திலிருந்து சிவலிங்கம் கொண்டு வரும்படியாக ராமபிரான் அனுமனை அனுப்பியதாகவும், நெடுந்தொலைவில் உள்ள கைலாசத்திலிருந்து அனுமன் சிவலிங்கம் கொண்டு வருவதற்கு காலம் தாழ்த்தியதால் சீதை விளையாட்டாக மண்ணை கையில் பிடித்து செய்த சிவலிங்கத்தையே நல்ல நேரம் முடிவதற்குள் பிரதிஷ்டை செய்து வழிபட்டனர் என்றும் சொல்லப்படுகின்றது. கைலாசத்திலிருந்து திரும்பி வந்த அனுமன் கோபம் கொண்டு மணலால் செய்து பிரதிஷ்டை செய்யப்பட்ட சிவலிங்கத்தை அகற்ற முயன்றும் இயலவில்லை. அனுமனை சாந்தப்படுத்த ராமலிங்கத்தின் பக்கத்தில் அனுமன் கொண்டு வந்த விஸ்வலிங்கத்தை பிரதிஷ்டை செய்து இனி அதற்கே பூஜை முதலியன முதலில் செய்ய வேண்டுமென்று ராமபிரான் ஆணையிட்டார். இத்திருக்கோவிலில் அனுமனால் கொண்டு வரப்பட்ட விஸ்வநாதருக்கே தினம்தோறும் முதல் பூசை நடைபெறுகின்றது. ராமபிரான் ஈஸ்வரனை வழிபட்டதால் இத்திருத்தலம் ராமேஸ்வரம் என பெயர் பெற்றது. அருள்மிகு ராமநாத சுவாமி திருக்கோவில் திருஞான சம்பந்தரால் பாடல் பெற்றதாகும். மேலும் அருணகிரிநாதர், தாயுமானவர், முத்துச்சாமி தீட்சிதர் என பல அருளாளர்கள் போற்றி பாடியுள்ளனர். இந்திய திருநாட்டில் முக்கியத்துவம் வாய்ந்த புண்ணிய திருத்தலங்கள்ல ராமேஸ்வரம் பழமையையும் பெருமையையும் வாய்ந்த தலமாக திகழ்கின்றது. மூர்த்தி, தீர்த்தம், தலமாகிய முப்பெருமைகளையும் கொண்ட புண்ணிய தலமாகும். ராமேஸ்வரம் இந்திய ஒருமைப்பாட்டின் உறைவிடமாகவும் திகழ்கின்றது. இந்திய நாட்டில் உள்ள புண்ணிய திருத்தலங்கள் நான்கில் வடக்கே மூன்றும், அதாவது துவாரகா, பூரி மற்றும் பத்ரிநாத், தெற்கே ஒன்றும் ராமேஸ்வரம் அமைந்துள்ளதோடு இந்நான்கு திருத்தலங்களில் ராமேஸ்வரம் மட்டுமே சிவத்தலமாகும். 12 Jyotirlinga திருத்தலங்களில் வடக்கே 11ம் தெற்கே ஒரே தலமாக ராமேஸ்வரம் அமைந்துள்ளது. ராமேஸ்வரம் சைவர்களுக்கு மட்டுமின்றி வைணவர்களுக்கும் ஒரு சிறந்த புனித தலமாகும். இந்துக்களின் மிக முக்கியமான மத கடமைகளில் ஒன்றாக கருதப்படும் காசி ராமேஸ்வரம் யாத்திரை காசியில் தொடங்கி ராமேஸ்வரத்தில் ராமநாத சுவாமியை வணங்கிய பின்னரே நிறைவு பெறுகிறது. இத்திருக்கோவிலில் அமைந்துள்ள 22 புண்ணிய தீர்த்தங்களில் நீராடி உடலையும் உள்ளத்தையும் தூய்மைப்படுத்துவதை வாழ்நாள் கடமையாக நாம் கருத வேண்டும். பக்தர்கள் முதலில் தனுஷ்கோடி கடலில் நீராட வேண்டும். பின்னர் ராமேஸ்வரம் கோவிலில் உள்ள 22 தீர்த்தங்கள்லையும் பின்வரும் வரிசையில நீராட வேண்டும்.
இந்த தீர்த்தங்களில் நீராடினால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்றத முதல்ல தெரிஞ்சுக்கணும். முதலாவதாக மகாலட்சுமி தீர்த்தம். இது நமக்கு செல்வ வளத்தை கொடுக்கக்கூடியது. சாவித்ரி தீர்த்தம் பேச்சு திறனை தரக்கூடியது. காயத்ரி மந்திரத்தின் உள்ளுயிராக இருக்கக்கூடிய ஜோதி வடிவமான சக்தியே சாவித்ரி. இவள் பிரம்மனின் பத்தினி. காயத்ரி தீர்த்தம் உலகத்துக்கே நன்மையை கொடுக்கக்கூடியதுதான் இந்த தீர்த்தம். சரஸ்வதி தீர்த்தம் கல்வியை கொடுக்கக்கூடிய தீர்த்தம். சங்கு தீர்த்தம் வாழ்க்கையில வசதிகளை அதிகரிக்கும். சக்கர தீர்த்தம் மன உறுதி பெறும். சேது மாதவ தீர்த்தம் தடைப்பட்ட பணிகள் சுலபமாக முடியும். நல தீர்த்தம், நீல தீர்த்தம், கவய தீர்த்தம், கவாட்ச தீர்த்தம், கந்தமாதன தீர்த்தம், இது அனைத்தும் எத்துறையிலையும் நம்ம வல்லுநராக இருக்க நமக்கு அருள்பாலிக்கும். பிரம்மஹத்தி விமோசன தீர்த்தம், கங்கா தீர்த்தம், யமுனை தீர்த்தம், கயா தீர்த்தம், சர்வ தீர்த்தம். எப்பிறவியிலும் செய்த பாவங்கள் நீங்க இந்த தீர்த்தங்கள்ல நாம் குளிக்க வேண்டும். சகல பீடைகளும் ஒழிய சிவ தீர்த்தம், ஆயுள் விருத்தியாக சத்யாமிர்த தீர்த்தம், கலையார்வம் பெருக சந்திர தீர்த்தம், முதன்மை ஸ்நானம் அடைய சூரிய தீர்த்தம். கோடி தீர்த்தம் என்பது மறுபிறவி இல்லாத நிலையை கொடுக்கக்கூடிய 22வது தீர்த்தமாகும். அதனால தெற்கே இருக்கக்கூடிய இந்த Jyotirlinga த்தை நாம் கண்டிப்பாக வாழ்க்கையில ஒரு முறையாவது தரிசனம் செய்ய வேண்டும். இந்த இடங்கள்ல கண்டிப்பாக நாம் இறந்த நம் முன்னோர்களுக்காக பித்ரு கடன்களை செய்வது மிகவும் விசேஷமானதாகும். இறந்த நம் முன்னோர்களை நினைத்து இந்த இடத்துல பித்ரு காரியங்களை செய்யும் பொழுது நம் முன்னோர்கள் மனமகிழ்ந்து நமக்கு இருக்கக்கூடிய பித்ரு சாபமானது நீங்கும் என்பது ஒரு நம்பிக்கை. அதனால கூடுமான வரை குடும்பத்தோடு இந்த திருத்தலத்தை தரிசித்து நமக்கு இருக்கக்கூடிய எல்லா கஷ்டங்களையும் நீக்கி ராமநாத சுவாமிகளுடைய அருளையும் ஆசிகளையும் பெற்றுக்கொள்வோம். மேலும் இது போன்ற தகவல் அறிய Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.